மகர ராசி. மகர ராசின்னு எடுத்துக்கிட்டாலே சனி பகவான் ராசி ஆட்சி செய்யக்கூடிய ராசிகளே ஒன்றுன்னு சொல்லலாம். நீதி, நேர்மை இது எல்லாமே இவங்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு குணம் இருக்குன்னு சொல்லலாம். சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறதால எப்போதுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலுமே ஓரக்கண்ணாலேயே தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். எல்லாரும் மாதிரியும் ஆறாமற உட்காந்து கதை பேசி புறம் பேசுறது, கேலி கிண்டல் செய்யறது இவங்ககிட்ட கிடையாது. எப்போதுமே ஏதாவது ஒரு வேலைங்கிறது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. ஆனா எல்லாத்தையுமே சரியான முறையில செயல்படக்கூடிய தன்மை இருக்கும், நிதானம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது அது எப்போதுமே அது சரியானதாக தான் இருக்கும். ஆரம்பத்துல முடிவெடுக்க தயங்கக்கூடியவங்களா இருந்தாலுமே முடிவெடுத்த பின்னாடி அதுல இருந்து அந்த நிலையிலிருந்து மாற மாட்டாங்கன்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல காப்பாத்துறதுல கெட்டிக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம். நிதானமா செயல்பட்டாலுமே இவங்களுக்கு தோல்விங்கிறது அதிகமே கிடையாது. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்துக்குமே கலங்கி நிற்க மாட்டாங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான், சாம்பல்ல இருந்து எழுந்து வரக்கூடிய ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரினா சொல்லலாம். என்னதான் தோல்வி அவமானம் சந்திச்சாலுமே அது எல்லாமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. யார்கிட்டையும் சொல்லி புலம்புறதோ வருத்தப்படுறதோ கிடையாது. எல்லாமே நன்மைக்குன்னு மீண்டு வரக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். வெற்றி பெறணும்னா தன்னுடைய கடின முயற்சியும் உழைப்பையும் கொடுக்க தயங்காதவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எதுக்குமே ஒரு சந்தர்ப்பம் வரும்னு தன்னோட விருப்பத்தை காத்துக்கிட்டு இருந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு ராசியும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே பாசங்கிறது அதிகமாக இருக்கும். அதுவுமே தாய் மேல பாசம் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. நண்பர்கள் அதிகம் இருக்க இவங்களுக்கு வாய்ப்பில்லை. 5-6 நண்பர்கள் இருந்தாலுமே நம்பிக்கைக்குரியவர்களா இருந்தால் மட்டும்தான் இவங்க அந்த நண்பர்களை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நண்பர்கள் எதிரி யாரா இருந்தாலுமே சரி, கஷ்டம்னு வந்து உதவி கேட்டால் ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே நிறைய கஷ்டங்கள் பட்ட அவமானங்களுக்கு எல்லாமே நீங்க பதில் சொல்லக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தடை, தாமதம், மனக்குழப்பம் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். யாரெல்லாம் உதாசனப்படுத்தினாங்களோ, வீண் பழி எல்லாமே சுமத்தினாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நீங்க தக்க பதிலடி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ராசியில சூரியன் புதனுடைய சேர்க்கை, இது புத ஆதித்ய யோகம்னாலுமே அஷ்டமாதிபதி சூரியனோட 6, 9ஆம் அதிபதி புதன் சேர்றது கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்தான். தந்தையோட கருத்து வேறுபாடு இது எல்லாமே இந்த நேரம் ஏற்படும். தந்தையாலும் சின்ன சின்ன மனக்குறைபாடு இந்த நேரம் வந்து போகலாம். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால தலைக்கு வந்தது தலை பாகையோட போச்சுன்னு கணக்கு தான். அதனால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. ஆன்ம பலம் உண்டாகும். தெய்வ வழிபாடுகள்ல நம்பிக்கை உண்டாகும். தெய்வ பிரார்த்தனை உங்க மனசுல இப்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம்.
நினைச்சது எல்லாமே நினைச்சபடியா முடிக்க போறீங்க. சில நல்ல மாற்றமும் வர இருக்குது. தன வரவு பொறுத்த வரைக்குமே தாராளமா வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் விஷயமும் சீரா இருக்குன்னு சொல்லலாம். உறவுகளுடைய பகைங்கிறது மறைய ஆரம்பிக்கும். உறவினர்களுமே இந்த நேரம் பகையை மறந்து நட்பு பாராட்ட காத்திருப்பாங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கர்ப்பிணி பெண்களா இருந்தா ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே இனி மகிழ்ச்சியான சூழ்நிலையை உங்களால உணர முடியும்னு சொல்லலாம். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. காதல் திருமணத்துக்குமே பெற்றோர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரம். சகோதர சகோதரிகளுக்கு சுப சடங்குகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம். விசேஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசு ஊழியர்களா இருந்தா சாதகமான இடப்பெயர்ச்சி உண்டாகும். அப்பப்போ சின்ன வைத்திய செலவு வந்து போனாலுமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. வழக்குகள்லுமே புதிய தீர்ப்பு உண்டாகும். தொடர்ந்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே முன்னோர் வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. அமாவாசை நாட்கள்ல நீங்க முன்னோர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இன்றைய தினங்களை பொறுத்த வரைக்குமே ஏழை எளியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு அன்னதான மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்ய பாருங்க. கம்பளிகள், காலணிகள் மாதிரியான விஷயங்களை உங்களால முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு நீங்க தொடர்ந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படணும்னா இந்த விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே நல்ல மாற்றம் உண்டாகும். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல சகல சௌபாக்கியமும் நிரம்பி வழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவுமே அன்புங்கிறது அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு இது அற்புதமான நேரம், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறது, குருவும் சாதகமாகவே இருக்கிறதால தைரியம் தன்னால அதிகரிக்குன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொண்ட பல சங்கடங்களுக்கு தீர்வு காண போறீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கும். பொது வாழ்க்கையில கௌரவம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் பலிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. வருமானமும் போதுமான அளவுக்கு இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்க செலவு இருந்தாலுமே செலவுக்கு தகுந்த வருமானம் உங்களால ஈட்ட முடியும். தொடர்ந்து கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பு ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயோட உடல் நலனில் கவனமா இருக்கணும். அப்பப்ப மனசுல ஒரு தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நம்பிக்கையோட செயல்படுங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வரதுமே உங்களுக்கு இந்த நேரம் கை கொடுக்கும்னு சொல்லலாம். குடும்ப சிக்கல்கள் இருந்தாலுமே எந்த நேரம் உங்களால நல்ல மாற்றத்தை உணர முடியும். தொடர்ந்து சனிக்கிழமை நாட்கள்ல நவகிரக சன்னதிக்கு நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மூல மூர்த்தியை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். தொடர்ந்து ஏழரை சனி காலம் முடிவு காலமா இருந்தாலுமே நீங்க சனி பகவான் வழிபாடுகளை தொடர்ந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. சனி பகவானுடைய அருளால தொடர்ந்து உங்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையெல்லாமே நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையிலுமே இந்த நேரம் அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனோட நகர்வும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால எதுலையுமே பக்குவமா செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். விவசாய தொழிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம். உழவு நடவு வேலை உற்சாகமா செயல்படுவீங்க. லாபம் சிறப்பா இருக்குது.
வியாபார ரீதியாகவும் நல்ல முறையில் நடக்கும், லாபம் பெருகும், கையிருப்பு அதிகரிக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே முட்டுக்கட்டையா இருந்த பல விஷயம் உங்களுக்கு நல்லபடியா மாறப்போகுது. திருமண பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டாலும் நல்லபடியா நிறைவேறுன்னு சொல்லலாம். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே நல்ல செய்தி எல்லாமே ஆரம்பத்துல தாமதமாகி தான் கிடைக்கும். கட்டுமான வேலையுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்திலையுமே நல்ல மாற்றம் தான். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி தான் இருக்கும். தனியார் துறை ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் பொறுத்த வரைக்குமே மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். புதன், சுக்கிரன், ராகு பொறுத்த வரைக்குமே இந்த 3 கிரகமே உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. புதன் பகவானுடைய பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரை சிறப்பா இருக்கும். அதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படும். சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் அற்புதமான மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். ராகுவோட நிலையாலும் உங்களுக்கு அடுத்தடுத்து அற்புதமான மாற்றங்கள் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். தடப்பட்ட வேலை எல்லாமே இனி நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா தான் இருந்திருக்கும். ஆனா இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நேர்மையா செயல்பட பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு சனி பகவானுடைய அருளாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாகவே நீங்க கபாலீஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீக்கி தரக்கூடிய வாய்ப்பு. நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறது. வேலையில இயல்பாக ஒரு பதட்டம் இருக்குன்னு சொல்லலாம். பதட்டத்தை தவிர்க்க பாருங்க. எதுலையுமே நீங்க இயல்பாகவே பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க. இந்த நேரத்துல உங்க பொறுமையை செயல்படுத்துறது நல்லது. பெரும்பாலுமே பதட்டத்துல நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். அதனால பொறுமையை கடைபிடிக்கிறதும் நிதானத்தோட செயல்படுறதும் நல்ல மாற்றத்தை உண்டாக்கி தரணும்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில இந்த நேரம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கிறது வந்துதான் போகும். பேச்சுவார்த்தையில கவனம் பாருங்க. இயல்பாவே கோபம் அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நேரத்துல உங்க வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்காது. அதனாலேயே நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி மனஸ்தாபம் வந்து போகும்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில நிதானத்தை மட்டும் இழந்துடாதீங்க. நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும். எல்லாருமே கொஞ்சம் அனுசரிச்சு போகிறதா இந்த நேரத்துல உங்களுக்கு நல்லதா அமைன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த முயற்சி செஞ்சாலுமே வெற்றியாகக்கூடிய நேரம். மனசுல இருக்கக்கூடிய அந்த சுணக்க நிலங்கிறது இனி மாற ஆரம்பிக்கணும்னு சொல்லலாம். தயக்கலாம செயல்படுங்க. அடுத்தடுத்து நல்ல மாற்றம், தடப்பட்ட வேலை எல்லாமே நல்லபடியா முடிக்க இந்த நேரம் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. வருமானத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சிறப்பா அமையும். அஷ்டமத்துல சனியோட பார்வை, ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்துல மேலுமே நீங்க நல்ல முறையில செயல்படுத்தணும்னா சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தொடர்ந்து நீங்க கொண்டுட்டு வரதும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு நல்ல தூக்கம், ஒரு நல்ல ஊன் உறக்கங்கிறது இல்லாம இருந்திருக்கும். ஆனா இனி நல்ல மாற்றம் உண்டாகும். இனி அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான முயற்சி நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதால மனம் தளராம செயல்படுங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அவிட்டம் 1 2 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே தீட்டின திட்டங்கள்ல ஆரம்பத்துல தடை இருந்திருக்கலாம். ஆனா இனி நல்ல மாற்றம் உண்டாகும். பயணம் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமா இருக்கும். பயணத்துல அலைச்சல் இருந்தாலுமே பயணத்தின் வழியே லாபம் தான் உண்டாகும்னு சொல்லலாம். செலவுமே கட்டுக்கடங்கி இருக்கக்கூடிய நேரம். வியாபாரத்துல சரி வருமானத்துல சரி இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடங்கிறது இனி இல்லை. சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார வளம் சிறப்பா இருக்கும். சேமிப்பு இந்த நேரங்களை நீங்க கொண்டு வரது மூலமா அடுத்தடுத்து ஒரு நிலையான அஸ்திவாரத்தை உண்டு பண்ண முடியும்னு சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் லாபம் உண்டு. குடும்பத்திலையுமே நெருக்கடிங்கிறது இல்லை. பொன் பொருள் சேர்க்கை இனி அற்புதமா இருக்குது. நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.